Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, இன்னைக்கு என்ன தலைப்பு கொண்டு வந்திருக்கோம்னா, மேச ராசி முதல் மீன ராசி வரை பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் எந்தெந்த கிரகங்கள் ஒரு மிகப்பெரிய கடன் சுமைகளையோ அது அல்லது உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கின்றன, மேலும் எந்த கிரகங்கள் உங்களை ஊக்கப்படுத்துகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசிக்கான வழிபாடு. இந்த வழிபாடு செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமாக நீங்க எதிர்பார்க்கிற ஒரு மாற்றத்தை உங்களால் பெற முடியும் என்பதை பற்றியும் இந்த தலைப்பில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள விஷயம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய பொதுவான குணாதிசயங்கள், உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் எப்படிலாம் இயங்குவீங்க, நீங்கள் என்னென்ன விஷயத்தை கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக உங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக நான் கணக்கிட்டு, அதாவது கிரகங்கள் பொதுவான அடிப்படையில் நான் வந்து உங்களுக்கு கருத்துக்கள் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசி நேயர்களுக்கு பொதுவாகவே ஒரு குணாதிசயம் இருக்கும். என்ன குணாதிசயம்னா, நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. உங்களுடைய ஆசை எப்போதெல்லாம் நிறைவேறுதோ அப்போதெல்லாம் நீங்கள் ஒரு உங்களுடைய முகத்தில் ஒரு புத்துணர்ச்சி தெரியும். அப்பாடி, நம்ம இங்கே வந்து ஒரு பொசிஷனில் இருக்கோம், நமக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கி, நம்ம ஒரு நல்ல ஒரு செயல்பாடில் இருக்கோம் அப்படிங்கிற தன்மையில் நீங்கள் செயல்படக்கூடிய நபர் தான் நீங்கள். அதே போல் துணிச்சலுக்கு இப்போ ஒரு ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு கொடுத்தா உங்கள் லிஸ்ட்டை கையில் கொடுத்துடலாம். அதாவது இந்த ஒரு பன்னெண்டு பேர் இருக்காங்க, இல்லை ஒரு இருபது பேர் இருக்காங்கன்னா அதில் துணிச்சலான ஆள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா மொத ஆளாக கை தூக்கிடுவீங்க. நான் தாங்க, எனக்கு தைரியம் இருக்குது, எனக்கு துணிச்சல் இருக்குது, நான் எதையும் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு துணிச்சலுடன் செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. உங்களை எல்லாருமே கோபக்காரங்க கோபக்காரங்க, மேசராசினாலே கோபம், மேசராசினாலே எப்போ பார்த்தாலும் எரிஞ்சு விடுவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் கோவப்படுற ஆளுகள் எல்லாமே உங்களை காயப்படுத்தினவங்களா இருப்பாங்க, அல்லது உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்ககிட்ட மட்டும்தான் நீங்கள் அதிகமாக கோவப்படுவீங்க. வேறு யாருக்கிட்டையும் வந்து நீங்கள் மேக்சிமம் வந்து ஒரு கோபத்தை வெளிப்படுத்துறதே கிடையாது. உங்களை மாதிரி ஒரு பாசக்கார ஒரு உறவை இழக்கிற சூழ்நிலை யாருக்கு வருதுன்னா உங்கள்கிட்ட துரோகம் செஞ்சவங்களுக்கு மட்டும்தான் வரும். இல்லைன்னா மேக்சிமம் அந்த பிரச்சனை வராது. அதே போல் பொறுமைங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு தான் இருக்கும். ஒரு லிமிட்டை தாண்டி டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்கன்னா உங்களுடைய அது என்ன சொல்லணும்னா, எனக்கு ரெண்டு முகம் இருக்குது அப்படிம்பாங்கல்ல, ஒரு முகம் சிங்க முகம், இன்னொரு முகம் மான் முகம் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் எப்போ சிங்க முகத்தை வெளியே கொண்டு வருவீங்கன்னா, ஒரு பொறுமையை இழந்தோன்னே நீங்கள் சட்டார்னு வெளியே வருவீங்க. வெளியே வந்து அப்படியே நெருப்பு போல் உங்களுடைய வார்த்தைகள் அல்லது உங்களுடைய வேகத்தின் தன்மையில் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு தாக்கத்தை கொடுத்துருவீங்க. ஸோ இது உங்களுடைய இயல்பான ஒரு செயல்பாடு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அதே போல் மேச ராசி அன்பர்களுக்கு ஒரு ஊக்கப்படுத்தக்கூடிய கிரகம் என்ன? உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய கிரகம் யாருன்னா சூரிய பகவான். நீங்கள் எதை செஞ்சாலும் எதை ஒரு முன்னிலைப்படுத்தி செய்யணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். காலையில் வெள்ளனை எழுந்திரிச்சு சூரிய பகவானை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு காலைல ஒரு ஒரு அஞ்சு மணிக்குள்ளே மேக்ஸிமம் வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு மணிக்குள்ளே மேசராசி என்பவர்கள் சூரிய பகவானை கரெக்டாக வழிபாடு செஞ்சாங்கன்னா அவங்களுடைய இயக்கம் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நோக்கி நீங்கள் பயணிச்சுட்டே இருப்பீங்க. ஸோ நம்ம கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்களுக்கு என்னென்னா ஒரு தடுமாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆஹா, இதை செய்கிறோம், செய்யும்போது கரெக்டாக செஞ்சிருவோமா, இல்லை ஏதாச்சும் ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் வந்துருமா அப்படிங்கிற ஒரு செயல்பாடு உங்களுக்குள்ளே எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது கணக்கு. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களை ஆக்டிவேட் பண்ணுறக்கூடிய செயல்பாடு, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்ததிபதியான சூரியன் உங்களுடைய ராசியிலே உச்சம் பெற்றிருக்கார். அப்போ நீங்கள் காலையில் அதிகாலையில் வெள்ளை எழுந்திரிச்சு நீங்கள் செயல்படும் போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு இலக்கை அடையக்கூடிய செயல்பாடு. ஏன்னா நீங்கள் ஒரு லட்சியம் வச்சுருப்பீங்க, உங்கள் மனசுக்குள்ளே ஒரு லட்சியம் இருக்குன்னா அந்த லட்சியம் நிறைவேறும் வரை நீங்கள் தூங்க மாட்டீங்க. அசால்ட்டாக இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கலாம் உங்களால் விட முடியாது. நம்ம எப்படியாச்சும் நினச்ச விஷயத்தை அடையணும் அப்படிங்கிற ஒரு இலக்கை நீங்கள் எப்பயுமே வந்து வச்சுக்கிட்டு தான் செயல்படுவீங்க. அப்படிப்பட்ட இலக்கை அடைய வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், நீங்கள் தினமும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஸோ கனவுகளை ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கனவு இருக்கும். இதில் மேசராசிக்கு ஒரு கனவு இருக்குன்னா அந்த கனவை எப்படியாவது எவ்வளோ தூரத்துக்கு போனாலும் சரி, எவ்வளோ தூரம் ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த கனவை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக ஆழம் தெரியாட்டியும் பரவாயில்ல, நான் உள்ளே குதித்து கடலில் போய் முத்த எடுத்துகிட்டு வருவேன்னு சொல்கிற மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து அதை எதிர்கொள்ளுவேன் அப்படிங்கிற ஆற்றல் உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. அதே போல் ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா பின்வாங்குற பழக்கம் உங்கள்கிட்ட கிடையாது. நான் முடிவு எடுத்துட்டேன், அந்த விஷயத்தை செயல்படுத்துவேன் அப்படிங்கிற இயக்கத்தில் தான் நீங்கள் எப்போதுமே செயல்படக்கூடிய ஆற்றல் தன்மை உங்களுக்கு இருக்கும் என்பதை நம்ம பார்க்குறோம். ஸோ ஆனால் என்னென்னா ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுடைய முடிவில் நீங்கள் பின்வாங்கிறது தப்பு கிடையாது. ஆனால் உங்களுடைய பிரச்சனையை தவிர்த்து மற்றவங்களுடைய பிரச்சனைக்கு போய் நீங்கள் ஒரு முடிவு எடுக்கீங்க பார்த்தீங்களா, அந்த முடிவுக்காக நீங்கள் மாட்டக்கூடிய விஷயங்கள் தான் அதிகம். உங்கள் பிரச்சனைக்கு உங்களுடைய விஷயங்களுக்காக நீங்கள் முடிவெடுத்து வெற்றி பெற்றது ஓகே. ஆனால் எப்பொழுதுமே உங்களுக்கு எங்கே ஒரு சருகல் ஏற்படும், எங்கே ஒரு தாக்கம் ஏற்படும்னா உங்களுடைய பிரச்சனையை தவிர்த்து மற்றவர்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் போய் தலையிட்டு முதன்மையான நபர் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்காக ஒரு பாசத்துக்காக நீங்கள் போய் நின்னீங்கன்னா அந்த இடத்துல எடுக்கிற முடிவுகள் உங்களுடைய லைஃப்பை ஒரு என்ன சொல்கிறேன்னா தலைகீழாக மாற்றிடும். என்னடா பண்ண, எப்படி சமாளிக்க அப்படிங்கிற மாதிரி உங்கள் லைஃப்பை ஒரு தலைகீழாக மாற்றக்கூடிய செயல்பாடு இயல்பாகவே கிரகங்கள் கொடுத்துருது அப்படின்னு பார்க்குறோம். ஓகே, இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா மேசராசி என்பவர்களுக்கு கடன் வம்பு வழக்கு கொடுக்கக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானே.
நீங்கள் ஒரே ஒரு விஷயந்தான், மேசராசிக்காரங்க நல்லா செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் எங்கே போய் ஜாமீன் கையெழுத்து போட்டிங்களோ, எங்கே போய் நான் பொறுப்புன்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்துட்டு வந்தீங்களோ, அந்த நிலையிலேருந்து உங்கள் லைஃப்பில் நினச்சி பாருங்கள், ரொம்ப பின்வாங்கி போயிருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய ரா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதி என்று கருதப்படுகின்ற புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதியாக வரனால புதன்னாலே டாக்குமெண்ட் என்று அர்த்தம். அப்போ டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டிருந்தீங்க அப்படின்னா உறுதியாக உங்களுக்கு சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ யாருக்குமே மேக்சிமம் உங்களை பொறுத்தளவு ஜாமீன் கையெழுத்தோ ஜாமீன் சம்மந்தப்பட்ட விஷயங்களையோ அல்லது டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களையோ தலையிட சொன்னாங்கன்னா முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா அவாய்ட் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு சிறப்பாக போகும், நீங்களும் ஒரு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஓகே, நான் வந்து டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டுட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரி நான் ரொம்ப லாக் ஆகிட்டேன், ஸோ இதற்கான விடை என்ன, இதுலேருந்து நான் வெளியே வர்றதுக்கு என்ன விடை அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து, அதாவது டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கடன் பிரச்சனை, உங்களை நீங்கள் இந்த நம்ம சொன்ன எல்லா விஷயங்களையும் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான செயல்பாடுகளுக்கு வழிபாடு கட்டாயமாக உங்களுக்கு இந்த வீடியோ முடிவில் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இது அதற்கு முன்னாடி இன்னொரு விஷயம் பார்க்க போகிறோம். இது வந்து மேசராசியோட பொதுவான குணாதிசயம் பார்த்தோம். இதில் மேச ராசியோட பெண்களுடைய குணாதிசயம் அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா, மேசராசி பெண்கள் இருக்காங்கல்ல, இவங்களுடைய பெண்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் அனைவருக்கும் உதவி செய்யணுங்கிறக்காண்டி கொஞ்சம் அவசரப்பட்டு முடிவு எடுத்துருவாங்க. நான் என்னுடைய கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு, என்னுடைய கூட இருக்க தோழிகளுக்கு, அல்லது என்னுடைய நண்பர்களுக்கு யாருக்குனாலும் சரி நான் வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி மேசராசி பெண்கள் கொஞ்சம் அவசரப்பட்டு முடிவு எடுக்கிறதுனால அவங்க லைஃப்பில் அப்படியே ஒரு பெரிய லாக் ஏற்பட்டுரும், மிகப்பெரிய ஒரு தாக்கம் ஏற்படும் என்பது உண்மை. அதே போல் தங்களுடைய மனசை என்ன நினைக்காங்களோ அதை வெளிப்படையாக பேசிடுவாங்க. சும்மா மனசுக்குள்ள ஒன்று வச்சுட்டு வெளிப்படையாக, அதாவது மனசுக்குள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுகிற பழக்கம் வந்து மேசராசி பெண்களுக்கு மேக்சிமம் இருக்காது. பெண்கள் எல்லாருமே நான் இப்படித்தான், என் கூட பழகுறியா, என் கூட பேசுறியா, நட்போ அது அன்போ காதலோ எதுனாலும் சரி நான் இப்படித்தான் இருப்பேன், நீ ஓகேனா என்னை என் கூட ஏற்றுக்கோ, இல்லைன்னா போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக பேசிடுவாங்க. இது வந்து உங்களுடைய இயல்பான தன்மை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தங்கத்துக்கோ அதே போல் மற்ற ஆடை ஆபரணங்களுக்கோ எந்த ஒரு காரணத்தை கொண்டும் ஒரு என்ன சொல்கிறோன்னா அதற்காக நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறேன், ஒரு பேச்சை கேட்டுக்கிறேன், நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேங்கிற கேரக்டருக்குள்ளே வரவே மாட்டாங்க. என்னையை பொறுத்தளவு என்னோட நேர்மை முக்கியம், எனக்கான மதிப்பு முக்கியம், எனக்கான அங்கீகாரம் முக்கியம். அப்படி இருந்தால் நான் வந்து என்ன பண்ணுவேன், உன் அன்பை கட்டுப்பட்டு ஏற்றுக்கிருவேன். நீ அதிகாரத்தால் என்னை ஆள நினச்சின்னா போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு வந்தவங்க தான் நம்மளுடைய மேசராசி பெண்களாக இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் திருப்பி போட்ட காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேக்சிமம் உதவி செய்ததால் ஏற்பட்ட மிகப்பெரிய தாக்கம் அப்படிங்கிறது தான் உண்மையிலேயே அவங்க நம்பி ஏமாந்தது தான் அதிகம் என்பதை சொல்ல முடியும். ஸோ இங்கே நம்பிக்கை துரோகம், அதே போல் கடன் பிரச்சனை, அதே போல் மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய குழப்பம், இதெல்லாம் தாண்டி வெளியே வருவதற்கு ஒரு சிறப்பான வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேச ராசி நேயர்களுக்கு வந்து ஸ்ரீ அரங்கநாதர் என்ற திருக்கோவில் இருக்குது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முதல் திவ்ய தேசம் வைணவ தேசம். ஸோ இந்த அரங்கநாதர் திருக்கோவிலில் போய் நீங்கள் போய் மனசார வழிபாடு செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, அதாவது கடன் பிரச்சனை, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களை நீங்கள் நம்ம சொன்ன மேலே உள்ள அத்தனை கேட்டகரி, அதாவது நல்ல விஷயங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, அதை நீங்கள் உங்களை உருவாக்கி கொள்ள உறுதியாக நீங்கள் வருட வருடத்துக்கு இரண்டு முறை, ஓகேவா, வருடத்துக்கு இரண்டு முறையாவது நீங்கள் அரங்கநாத ஸ்ரீ அரங்கநாதர் திருக்கோயிலில் போய் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை போய் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் உறுதியாக அடைய முடியுங்கிறது உண்மை. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக இன்னும் ரெண்டே ரெண்டு விஷயந்தான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா, பறவைகளுக்கு கோதுமை தானம் நீங்கள் கொடுக்கணும். பறவைகளுக்கு வந்து உங்களுடைய வீட்டு பக்கத்தில் ஏதாவது பறவைகள் வருது, காக்கா, குருவி, புறா சம்மந்தப்பட்ட பறவைகள் ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா கோதுமை தானமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு, மிகப்பெரிய மகிழ்ச்சி உண்டு. அதே போல் மண் பொம்மைகள் செய்த ஒரு டிசைன்ஸ், ம மண் பொம்மைகளில் என்ன டிசைன்னாலும் சரி, உங்கள் வீட்டில் ஒரு டிசைன் வச்ச ஒரு பொம்மை இருக்கணும். அந்த பொம்மையை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த நம்மளுடைய மேசராசிக்காரர்கள் இயக்கத்தாலும் சரி, ஆற்றல்கள் மூலமாகவும் சரி சிறப்பான நிலையை அடைய முடியும் என்பது நிதர்சனமான உண்மை.